உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவானது வக்கர பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் பாவத்தில் இருக்கார். அடுத்தது குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்திலையும், உங்களுக்குரிய ராகு பகவான் இரண்டாம் பாவத்திலையும், எட்டாம் பாவத்தில் கேது இருக்கார். அப்போது இந்த வருடக்கோள்களாகப்பட்ட கிரகங்களில் சனி பகவான் ரொம்ப முக்கியத்துவமான இடத்துல இருக்கார். அது வெற்றிக்குரிய இடம், உங்களுடைய முயற்சிகளால் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமையை அளிக்கக்கூடிய இடமா அது இருக்கும். அப்போது அப்பேற்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிலை எப்போ ஆகிறார்னா, ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் இந்த காலநிலை நீடிக்கும். இப்பேற்பட்ட காலகட்டங்களில் இந்த சனி பகவானுடைய சுழற்சி அதிவேகமான ஒரு நிலையை உண்டாக்கி அவரது பலன்களை உங்களை வந்து அடையக்கூடிய நிலைமைகள் உருவாகும். அப்போது ரொம்ப நாளாக தடப்பட்டு ரொம்ப நாளாக நம்மளால் முடிக்க முடியல, என்னன்னே தெரியல, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் உடனடியாக கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. ஏன்னா இந்த இடத்துல சனி பகவான் தான் கொடுக்குற விஷயத்த சடனாக வேகமாக விரைவில் தரக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. அதுலேயும் குறிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு தன் ராசினுடைய அதிபதியே அவர்தான். அப்போ என்னன்னா சில திடீர் முடிவுகளும் சில திடீர் விஷயங்களிலும் பெரிய லெவலில் சில இன்வெஸ்ட்மெண்ட்டுகளும் செய்யணுன்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் உருவாகும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா சற்று யோசித்து செயல்படணும். ஏன்னா சில நேரங்களில் உங்களுடைய சிந்தனைகளே உங்களுக்கு முழுமையாக கரெக்டாக நாம் சிந்திச்சு செயல்படுறோமா அப்படின்ற ஒரு நிலையை குறிக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் சற்று கவனத்தோடு பொறுமையாக நிதானத்தோடு இறங்கி செயல்படுவது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் சனி பகவானால் சில நல்ல விஷயங்களும் திடீர் திருப்பங்களும் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த இடத்துல உண்டாகும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு ஒரு புறத்தில் இருக்கக்கூடிய ராகு ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்போது பேசக்கூடிய பேச்சும் கொடுக்குற வாக்கும் யோசித்து கொடுக்கணும். அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அது சற்று உங்களுக்கு வந்து மன உளைச்சலை கொடுத்துரும் அதை முடிக்கிறதுக்குள்ள. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் கேது இருக்கார். அந்த கேது என்ன செய்வாருன்னா சற்று உங்களுடைய வேகத்தை குறைக்க பார்ப்பார். உங்களுக்கு வரவேண்டிய விஷயங்கள் உங்களை வந்து அடையாத அளவுக்கு கொஞ்சம் தடைகள் கொடுக்கக்கூடிய நிலைகளை உண்டாக்குவார். பட் இங்கே இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா உங்களுக்கு சனி பகவானுடைய பாசிட்டிவ் தான். அந்த பாசிட்டிவால் இத்தனை நாட்களாக தொழில் ரீதியில் இருந்த தடைகளை உங்கள் முயற்சியால் உடைக்க முடியும். உங்களுடைய வேகத்தை அதிகரிக்க முடியும். கிளைண்ட்டு ப்ளஸ் உங்களுடைய வேலை ஆட்கள் இவங்க எல்லாமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைகள் உருவாக்கிடும். இதில் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நிலை எந்த இடத்துல உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த சனி பகவானது பார்வை, அந்த பார்வை எந்த இடத்துல விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 to 9ஆம் வீட்டை பார்க்குது. அடுத்தது வக்ர நிலை அடைஞ்சு பார்க்குறாரு. அதே சமயம் அவர் பார்வை 3ஆம் பாவத்தில், அதாவது 5ஆம் வீட்டை சனி பகவான் 3ஆம் பார்வையில், அதாவது உங்களுடைய ரிஷபத்தை அவர் பார்க்குறார், ரிஷப வீட்டை பார்க்குறார். அப்போது ரிஷப வீடுன்றது பிள்ளைகள் வீடு, அதே நேரத்தில் 9ஆம் வீடுன்றது தந்தையினுடைய வீடு. அடுத்தது அவர் பார்வை 10ஆம் பார்வையை பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய 12ஆம் பாவத்தை பார்க்குறார். அப்போ விரயத்தைக்குரிய அந்த இடத்தையும் சனி பார்வை விழுது. அப்போது இந்த 3 விஷயங்களில் நீங்கள் கவனம் அவசியம். தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தந்தை ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள், அந்த சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். அப்போ இந்த நேரத்தில் இதற்குரிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டிஸு உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். அது உங்களுக்குரிய விஷயத்தை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைக்கலாம். அடுத்தது பிள்ளைகளுடைய இடம். பிள்ளைகளுடைய ரீதியில் வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. பட் கல்வி ரீதியில் அவங்களுக்கு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஏன்னா கல்வி ரீதியில் ஏன் மேன்மைகள் கிடைக்கும்னு நான் சொல்கிறேன்னா, அது ரிஷபராசிக்கு சார்ந்த ஒரு இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால குரு பார்வை விழக்கூடிய இடம், அதாவது அந்த இடத்திற்கு 6ஆம் பாவத்திலையும் ப்ளஸ் அந்த வீட்டிற்கு 8ஆம் பாவத்திலும் அதற்கு அடுத்தது 10ஆம் பாவத்திலையும் விழுது. அப்போது பிள்ளைகளுடைய கல்வி மேன்மைகள் மேன்மை அடையும். அதே நேரத்தில் அவர்கள் திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் அமையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். ஏன்னா இந்த ஸ்தான பலங்கள் குரு பார்வை விழுந்தால் குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும்னு சொல்லுவோம். அந்த அமைப்பு இந்த இடத்துல உருவாக்குது. அதனால் அவர்கள் சற்று கவனமாக செயல்படணுமே தவிர மற்றபடி அவர்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் கடந்த காலகட்டங்களில் திருமணம் செய்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கோர்ட்டு கேஸு பிரச்சனை சார்ந்த சில பாதிப்புகள் இருக்கக்கூடிய பெற்றோர்களினுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் அதை அழகாக ரிலீவ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. அதனால் நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உற்சாகமாக இறங்கி சில வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதில் குறிப்பாக வெளிநாடு வெளி முயற்சிகள், ஏன்னா 12ஆம் பாவத்தை சனி பார்க்குறாரு இல்லையா? அப்போது ரொம்ப நாளாக நான் வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதாவது மகர ராசி அன்பர்களை சொல்கிறேன், ரொம்ப நாளாக நான் வெளிநாடுக்கு போகணும்னு முயற்சி எடுக்கிறேன், பட் அந்த முயற்சிகள் எதுவும் கை கொடுக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அது உங்களுக்கு கைக்கூடி வரும். அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். நீங்கள் ஆல்ரெடி வெளிநாட்டிலே இருக்கிறீங்கன்னா 12ஆம் பாவத்தை சனி வக்ரநிலை பெற்று பார்க்கறதுனால 100% அந்த இடத்துல சனி பகவான் மட்டும் பார்க்கறாருன்னு நினைச்சிடாதீங்க, குரு பகவானும் பார்க்குறாரு. அப்போ வக்ர நிலை பெற்ற சனி பார்வை விழுந்து குரு பார்வை விழும் பொழுது 100% இத்தனை நாட்களில் இருந்த இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை உண்டாக்கிடுவீங்க. திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வந்துடும். பிடிச்சவங்க விலகி போகக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய கூட ஒன்றிணைஞ்சிடுவீங்க. கல்யாணமாகி கொஞ்ச நாள்லயே டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனைகள் உருவாயிடுச்சுன்னு நினைச்சவங்களுக்கு இப்போ ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். சில திருமண வாழ்க்கை நடந்தது ஏன் நடந்ததுன்னு தெரியல, இதை விட்டு வெளியில் வர்றதுக்குண்டான வாய்ப்பு அமையல, நான் என்ன பண்ண போகிறேன், இது எனக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குன்னு நினைக்கிறவங்க சிந்திச்சு செயல்படுங்க. கண்டிப்பாக இதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு உண்டான எல்லா அமைவுகளும் வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். மகர ராசி என்பவர்கள் சரராசி, ரொம்ப வேகமாக இருப்பீங்க, ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்வீங்க, 100% போல்டாக இறங்கி பேசுவீங்க. ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அவ்வளோ சாதாரணமாக எதுலேயுமே ஒரு ரிவர்ஸ் எடுக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலும் வைராகியம் பெருசுன்னு நினச்சி இறங்கி முடிக்கக்கூடியவங்க, ஸ்ட்ராங்காக நிற்பீங்க. அந்த ஸ்ட்ராங்னஸ்னால வரக்கூடிய வளர்ச்சிகள் பெரிய லெவலில் இருக்கும். ஏன்னா சனி பகவான் ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண போகிறார். அடுத்தடுத்து கிரக பயிற்சிகள் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்க போகுது. அதனால் எதுலேயுமே ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடியது இங்கே நிச்சயமாக இருக்குன்றது உண்மை. நீங்கள் போட்ட சில ப்ராஜெக்ட், அதாவது எப்படின்னா சில விஷயங்கள் மேலே நீங்கள் அமௌண்ட் போட்டிருப்பீங்க, அது வந்து உங்களுக்கு கை கொடுக்காத ஒரு நிலைமை, எதுவுமே தனக்கு கை கூடி வராத ஒரு நிலைமை. நான் பணம் போட்ட நேரம், அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நேரம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே எனக்கு இப்போ ஒர்க் அவுட் ஆகலை, எதுவும் கைக்கூடி வரலை, எல்லாமே பிரேக் ஆகுது, எல்லாமே லாக் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா கவலைகள் வேண்டாம். இந்த காலகட்டங்கள் அது உங்களுக்கு ஒரு லெவலுக்கு பாசிட்டிவாக வந்து சேரும். அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம், கனரக வாகனங்கள் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் மற்றவங்களை நம்பி வேலைகளை ஒப்படைச்சி செய்கிறீங்கன்னா சற்று உங்களுடைய பார்வை அவர்கள் மீது கொஞ்சம் கவனத்தோடு பார்த்து செயல்படுவது ரொம்ப நல்லது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீங்கள் டெக்ஸ்டைல்ஸ் துறை, அதே நேரத்தில் ஹோட்டல் சம்மந்தப்பட்ட துறையில் நான் இருக்கிறேன், வியாபார சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கை கொடுக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், படிப்படியாக ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள் சிலருடைய வாழ்க்கையில் வேலையில் சில நெகட்டிவான ஒரு சூழல். எப்படின்னா, நல்லா போயிட்டு இருந்த வேலை திடீர்னு டவுன் ஆகிடுச்சு, வேலை செய்கிற இடத்துல ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு, இதை விட்டு வெளியில் வந்து ஒரு தொழிலை தொடங்கலாம் நான் நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் அதற்குரிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா சிலருடைய வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் சிலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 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 உழைப்பு இருக்கும், திறமை இருக்கும். ஆனால் நீங்கள் உழைச்சி ஒரு வேலையில் நின்று ஒரு லேபராக இருந்து அங்கே வர ஊதியம் பத்தாமல் குடும்பத்திற்குண்டான தேவைகள் பூர்த்தி செய்ய முடியாமல் இது எப்படி சரி பண்ணுறது, நாம் மீண்டு எப்படி வர்றது, நம்ம ஏதாவது தொழிலை தொடங்கலாமா, இல்லை வேறு இடத்துக்கு வேலைக்கு போயிடலாமா, இப்படி பல குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தில் அதற்குரிய வாய்ப்புகள் அமைய போகுது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிங்க. அதே நேரத்தில் புது புது முயற்சிகள், புது புது கண்டுபிடிப்புகள், சில தொழில் ரீதியில் சில இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலான்ற முயற்சிகள் எல்லாமே இந்த நேரத்தில் கை கொடுக்கும். மூவ் பண்ணுங்க, யோசிக்க வேண்டாம். அதே நேரத்தில் மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும் உண்டான ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நல்ல மேன்மைகள் கொடுக்கும், ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வரும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் நீங்கள் போட்ட எஸ்டிமேட், வீடு பூமி வாங்கணும், வீடு கட்டணும், பூமி வாங்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்குரிய முயற்சிகளும் எடுப்பீங்க. ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே அதற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் கமிட்மெண்ட் ஆகும். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. கடந்த காலகட்டங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் இல்லை, என்னன்னு தெரியலன்ற வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு அந்த வருத்தத்தை போக்குற அளவுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த அமைவுகளையும் வளர்ச்சிகளையும் கொடுக்குற நேரமாக இந்த காலகட்டங்கள் அமையும். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அந்த திசா புத்திகள் ரொம்ப நல்லா இருக்கணும். உங்களுக்குரிய இந்த கிரகங்கள் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் 4க்கு மேலே 5 6 7 இருந்துட்டால் பெரிய லெவலில் யோகத்தை கொடுத்துரும். 4க்கு கீழே 3 2 1 0 மாறிடுச்சுன்னா அது நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஓகேங்களா? அதே நேரத்தில் உங்களது வாழ்க்கையில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சிகள் மாபெரும் பலமான ரீதியில் இருக்குது. வரக்கூடிய காலகட்டங்களும் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையட்டும். எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.